Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 24. நேற்று ஆரா எதுவும் பேசாமல் கோபத்தோடு சென்றது மட்டும் இன்றி அதன் பின்னான அனைத்தையும் கூட ரேகாவின் மூலம் கேட்டு அறிந்து கொண்டிருந்தவள். காலையிலும் ஆரா சாப்பிடாமலே கூட ஆனந்தோடு இல்லாமல் தனியே கல்லூரிக்கு கிளம்பி சென்றது வரை அனைத்தையும் அறிந்து கொண்டே தனியே வந்த ஆராவை வம்பிழுக்க முயன்றாள். பலவீனமான மனநிலையில் இப்போது இருப்பாள். இந்த நேரத்தில் வம்பிழுத்து மேலும் நோகடித்து அழ வைத்து வேடிக்கை பார்க்கலாம் என்றெல்லாம் எண்ணி வந்திருந்தவளுக்கு ஆராவின் இந்த திடீர் அதிரடி பெரும் அதிர்வை தந்திருந்தது. அதில் அப்படியே நின்று பார்த்து கொண்டிருந்தவளுக்கு இப்போது இந்த கோபமும் ரேகாவின் மீதே திரும்பியது. அவ சொன்னதை கேட்டு இவளை வேற மாதிரி நினைச்சிட்டேன். கூடவே இருக்கிறவ குணம் என்னன்னு கூட கண்டுபிடிக்க தெரியல. இவளை எல்லாம் வச்சுக்கிட்டு என பல்லை கடித்தவள், அதானே இதையெல்லாம் கண்டுபிடிக்க தெரிஞ்சா அவ ஏன் அப்படி ஒருத்தனை லவ் செஞ்சு கல்யாணம் வரைக்கும் போய் இருக்க போறா என எண்ணிக்கொண்டவள் உடனே ரேகாவிற்கு அழைத்தாள். அதே நேரம் கல்பனாவை அடித்த பின்னும் கூட கொஞ்சம் ஆத்திரம் குறையாமல் வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தவளின் குறுக்கே தன் இரு சக்கர வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்தினான் ஆனந்த். அவனை இங்கு கண்டதில் லேசாக திகைத்தாலும் எதுவும் பேசிக்கொள்ளாமல் ஆரா அவனை கடந்து செல்ல முயல, தனு ப்ளீஸ் என மீண்டும் அவள் முன் வந்து நின்றான் ஆரா. அதில் ஒரு சலிப்பான பார்வையோடு அவனை நோக்கி திரும்பியவள், நீங்க எப்போ வந்தீங்க?
என்றாள். கொஞ்சம் முன்னதான் என்றவனின் முகமே சற்று முன் நடந்த அனைத்தையும் பார்த்திருக்கிறான் என ஆராவுக்கு புரிய வைக்க மீண்டும் அங்கிருந்து நகர முயன்றாள் ஆரா. தனு, கொஞ்சம் நான் சொல்றத கேளேன் என்றவனை பொறுமையற்று பார்த்தவள், என்ன நான் அவளை அடிச்சிருக்க கூடாது அதானே, இப்போ உங்க சொற்பொழிவை கேட்கிற மனநிலையில நான் இல்லை, ப்ளீஸ் என்றாள் வெற்று குரலில் ஆரா. அதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லையே என்று லேசாக புன்னகையோடு ஆனந்த் கூறவும் சிறு திகைப்போடு அவனை நம்ப முடியாமல் ஆரா பார்த்து கொண்டிருக்க, இதை நீ நேத்தே செஞ்சிருந்தா நான் இன்னும் சந்தோஷப்பட்டு இருப்பேன் என்ற ஆனந்தின் வார்த்தைகளை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்த ஆரா இப்போது நன்றாகவே திரும்பி அவனை முறைத்து, ஏன் அதை நீங்களே செஞ்சு இருக்கலாமே என்றாள். நானா அதை எப்படி செய்ய முடியும் என ஆனந்த் அப்போதும் லேசான திகைப்போடு பொறுமையாகவே பதிலளிக்க முயல, ஏன் அவ உங்க அண்ணியோட தங்கைனா என்றாள் சிறு முறைப்போடு ஆரா. இல்ல தனு என அவன் மீண்டும் விளக்க முயல, போதும், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், போதும், நீங்க ஏதாவது செஞ்சா அது உங்க குடும்பத்தை பாதிக்கும், அப்படி பாதிக்கிற எதையும் நீங்க செய்ய மாட்டீங்க, இதுதானே, நான் நிறைய முறை இதை கேட்டுட்டேன், போதும் என இதற்கு மேல் இதை கேட்க பொறுமையில்லை என்பது போன்ற குரலில் பேசினாள் ஆரா. இல்ல தனு, நான் சொல்ல வரத கொஞ்சம் கேள். நான் அதை சொல்லல, இதுவே அந்த இடத்துல அண்ணி தங்கச்சிக்கு பதில் தம்பியா இருந்திருந்தா நான் கண்டிப்பா அடிச்சிருப்பேன். ஆனா இவ ஒரு பொண்ணா போயிட்டா, அவ மேல கை வைக்கிறது சரியில்லைன்னு மட்டும்தான் என் கோபத்தை நான் கட்டுப்படுத்திட்டு இருந்தேன். அது அண்ணியோட தங்கைன்னு எல்லாம் இல்லை. நேத்து அவ செஞ்சது முழுக்க முழுக்க தப்புதான், அதை நான் கொஞ்சமும் மறுக்கல என்றான் ஆனந்த். அதில் சில நொடிகள் அமைதியானவள் ஆனந்தையே பார்த்து கொண்டிருக்க, என நீ இன்னும் நம்பலையா என்று கேட்கும்போதே ஆனந்தின் குரல் லேசாக உடைந்தது. அந்த குரலே அவனின் வருத்தத்தை புரிய வைக்க போதுமானதாக இருக்க, இல்ல அப்படியெல்லாம் இல்ல என்றிருந்தாள் ஆரா. அதில் அடுத்து அவள் சொல்ல போவதை கேட்க ஆனந்த் ஆவலோடு நின்றிருக்க, அவளோ அடுத்து என்ன பேசுவது என்பது போல் சிறு தயக்கத்தோடு ஆனந்தை பார்த்தவள் அப்படியே திரும்பி நடக்க துவங்கவும், இன்னும் என் மேல கோபம் போகலையா தனு, என் கூட வரலாம் இல்ல என இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டே அவளோடு நடந்தபடியே பேசினான் ஆனந்த். என்னவோ இப்படியே கொஞ்ச தூரம் நடக்கணும் போல இருக்கு, நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன், நீங்க கிளம்புங்க என்றவளிடம் இன்னும் கூட ஏதோ ஒரு கோபம் மிச்சம் இருப்பதை புரிந்து கொண்ட ஆனந்த், எங்கேயாவது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசலாமா என்றான். அதில் வேண்டாம் என்ற தலையசைப்போடு அவனை திரும்பி பார்த்தவள் அப்போதே நினைவு வந்தவளாக, நீங்க எப்போ இங்க வந்தீங்க என்றாள். ஒரு டீலரை பார்த்து பேசிட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருந்தேன். அப்போதான் கல்பனா உன்னை வழி மறிக்கிறத பார்த்தேன். எதிர்பக்கம் இருந்து வண்டியை திருப்பிட்டு நான் வர்றதுக்குள்ள நீயே சிறப்பான தரமான சம்பவங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சிருந்த.
என்றான் லேசான சிரிப்போடே ஆனந்த். அதில் அவனின் புன்னகை லேசாக அவளையும் தொற்றிக்கொள்ள அதை அவனுக்கு காண்பிக்காமல் முகத்தை திருப்பியவாறே, சரி நான் கிளம்புறேன் என்றாள் ஆரா. தனு, நான் தான் சாரி சொல்றேன் இல்ல, எனக்கு மன்னிப்பே கிடையாதா என்று மன்றாடும் குரலில் ஆனந்த் கேட்டிருக்க, நேற்று நடந்த விஷயத்தில் அவன் மேல் பெரிதாக எந்த தவறும் இல்லை என்றாலும் கூட இது இந்த அளவிற்கு வருவதற்கு முழு காரணமும் ஆனந்த் தானே என்ற கோபமும் உறுத்தலும் அவளுக்கு நிறையவே இருந்தது. ஒவ்வொரு முறையும் அவர்களின் பேச்சையும் அத்துமீறலையும் தட்டி கேட்காமல் ஆனந்த் இருந்ததன் விளைவே இது என்று எண்ணியவளுக்கு அவ்வளவு எளிதாக இதையும் கடந்துவிட முடியவில்லை. ஆனால் தன் அறையில் தன் இடத்தில் கல்பனா இருந்ததை கண்ட நொடி முதல் ஏதோ தங்கள் இருவருக்குள்ளே அவள் நுழைந்துவிட்ட உணர்வு. அது உண்மையில்லை என்று அவளுக்குமே தெரியும் தான். அதையும் விட ஆனந்த் அப்படிப்பட்டவன் இல்லை என்றும் அவளுக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருந்தும் கூட ஏனோ மனம் அந்த நிகழ்வை ஏற்க மறுத்தது. இத்தனைக்கும் ஒவ்வொரு முறையும் ஆனந்த் அவளுக்கு பக்க பலமாக நின்று மற்றவர்களை தட்டி கேட்க வேண்டும் என்றோ துணையாக நின்று அவளை பாதுகாக்க வேண்டும் என்றோ கூட ஆரா எதிர்பார்க்கவில்லை. ஒவ்வொரு முறையும் அகல்யாவும் ரேகாவும் ஆராவையும் அவள் குடும்பத்தையும் தர குறைவாக பேசும்போது அதற்கு பதிலடி கொடுக்க விடாமல் ஆனந்த் தன்னை அன்பால் கட்டி போட்டிருப்பதுதான் அவளுக்கு பிடிக்கவில்லை. ஆனந்தையும் மீறி அவர்களுக்கு வார்த்தைக்கு வார்த்தை திருப்பி கொடுக்க அவளுக்கு ஒரு நொடி ஆகாது. ஆனால் ஆனந்திற்காக மட்டும் அமைதியாக கோபம் வந்தாலும் அதை வெளியில் காண்பிக்காமல் பல்லை கடித்து கொண்டு கடந்து சென்று கொண்டிருக்கிறாள் ஆரா. இப்போது யோசிக்கையில் அவள் அப்படி செல்லாமல் அப்போதே பதிலடி கொடுத்திருக்க வேண்டும் என்று தோன்றவும் அமைதியானாள் ஆரா. அதோடு ஆனந்த் இந்த இடங்களில் எல்லாம் அவனின் குடும்பம், அவனின் குடும்ப உறுப்பினர்கள், அவன் குடும்ப ஒற்றுமை என்றெல்லாம் மட்டுமே எண்ணியவனுக்கு, அப்படி அவர்களை பாதுகாக்க முயல்பவனுக்கு இவளும் அந்த குடும்ப உறுப்பினர்தான் என்றோ இவளையும் பாதுகாக்க வேண்டும் என்றோ ஏன் தோன்றவில்லை? தன்னையும் தன் சுய மரியாதையையும் பற்றி ஒரு நொடியும் சிந்திக்காமல் இருந்து விட்டானே என்ற சிறு உறுத்தல் ஆராவை இயல்பாக இருக்க விடாமல் செய்து கொண்டே இருந்தது. இதே யோசனையோடே இருந்த ஆராவின் மனதை படித்தது போல், என்னோட தப்புதான், இனி இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன் என மன்னிப்பு கேட்டு இருந்தான் ஆனந்த். அதன் பின் எப்படியோ சமாளித்து அவளை சம்மதிக்க வைத்து அருகில் இருந்த பூங்காவிற்கு அழைத்து சென்று அமர வைத்து பேசி புரிய வைத்தான் ஆனந்த். அப்போதும் முழுதாக மனதார ஆனந்தின் சமாதான பேச்சுக்களை எல்லாம் ஆராவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட ஆனந்திற்காக அப்போதைக்கு சம்மதமாக தலையசைத்தாள் ஆரா. அப்போதும் கூட ஆனந்திற்கு தன்மேல் உள்ள அன்பு புரிந்து இருந்ததனாலேயே சம்மதித்தவள் அதன் பின் வேறு எதை பற்றியும் பேசிக்கொள்ளவில்லை. இருவரும் அப்படியே வீடு வந்து சேர காலையில் தனித்தனியே சென்ற இருவரும் இப்போது ஒன்றாக வந்து இறங்குவதைக் கண்ட பின்பே காலை முதல் கலவரமாக இருந்த சகுந்தலாவின் மனம் சற்றே நிம்மதியானது. அதில் புன்னகை முகமாக இருவரையும் அவர் வரவேற்க, ஆராவும் காலை இருந்ததை விட இப்போது சற்று தெளிவாகவே இருந்ததால் அவரின் மனநிலை உணர்ந்து அவரோடு அமர்ந்து பேசத் தொடங்கினாள். இதை கண்டு கஸ்தூரி எந்த அளவிற்கு நிம்மதி அடைந்தாலோ அதற்கு அப்படியே எதிர்ப்பதமாக ரேகாவிற்கு உள்ளுக்குள் எரிமலை வெடிக்க துவங்கியது. தன் பல வருட கனவை திட்டத்தை பாழாக்கிவிட்டு இந்த வீட்டிற்கு மருமகளாக வந்ததோடு மட்டுமல்லாமல் இனி தன் குடும்பத்தார் இங்கு வரவே கூடாது என இவர்கள் வாயாலேயே சொல்லும் அளவிற்கு அனைவரையும் மாற்றியிருந்த ஆராவின் மீது தோன்றிய வன்மத்தோடு பல்லை கடித்தபடி அவளையே முறைத்து கொண்டு நின்று இருந்தாள் ரேகா. காலையிலேயே தன்னை பற்றிய கவலையை சகுந்தலாவின் முகத்தில் கண்டிருந்தவள் அதை போக்கும் விதமாகவே அமர்ந்து அவரோடு இனிமையாக பேசிக்கொண்டு இருந்துவிட்டு தன் அறைக்கு திரும்ப அங்கு நடந்திருந்த மாற்றங்களை கொஞ்சமும் எதிர்பாராதவள் அப்படியே சிறு திகைப்போடு நின்றுவிட்டாள். அதில் அப்படியே விழிகள் விரிய கதவுக்கு அருகிலேயே ஆரா நின்றுவிட்டு இருக்க அவளுக்கு பின்னால் மேலேறி வந்த ஆனந்த் ஆராவை அப்படியே பின்னிருந்து அணைத்து அவளின் கழுத்தில் முகத்தை புதைத்தவாறே உள்ளே அழைத்து சென்று கதவை மூடியபடியே பிடிச்சிருக்கா என்றான் அவளின் காதோரம். இதில் சந்தோஷமும் இரு துளி கண்ணீராக ஆம் என்பது போல ஆராவின் தலை அசைய அவள் இடையே சுற்றியிருந்த தன் கரத்தில் இறுக்கத்தை கூட்டியவன் இன்னும் ஆழமாக அவள் கழுத்திற்குள் தன்னை புதைத்து கொள்ள முயன்றான். இந்த நொடி சற்று முன் இருந்த சஞ்சலம் எல்லாம் கூட ஆராவிடம் இருந்து விலகி ஓடியிருந்தது. ஆனந்த் தன் குடும்பத்தாரை மட்டுமே முக்கியமாக நினைக்கிறானோ, அவர்களுக்கு மட்டுமே முதன்மை இடம் அளிக்கிறானோ, தன்னை அடுத்த நிலையில் வைத்தே பார்க்கிறானோ என்றெல்லாம் எண்ணி தனக்குள்ளேயே மருகி கொண்டிருந்தவளுக்கு தன் ஒற்றை பிடித்த மின்மையை அவனை இந்த அளவிற்கு அறையையே மாற்றி அமைக்க வைத்திருப்பதைக் கண்ட நொடி வேறு எந்த சஞ்சலமோ சங்கடமோ துளியும் அவள் மனதில் இல்லாமல் போனது. அதில் பாந்தமாக அவன் கரங்களுக்குள் அடங்கியவளுக்கும் அந்த நெருக்கமும் அணைப்பும் தேவையாக இருந்தது. மறுநாள் காலை கல்லூரி செல்ல தயாராகி கீழே வரவும் அங்கு அகல்யா அமர்ந்து ஆத்திரத்தோடு சகுந்தலாவிடம் கத்திக் கொண்டிருப்பதும் தெரிந்தது. என்னம்மா நடக்குது இங்க? ஒரு நாள் நான் இங்க வரல, அதுக்குள்ள என்னென்னவோ நடந்திருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படியே நீங்க ஒவ்வொன்றுக்கும் அவ இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு அவ சொல்றதுக்கு எல்லாம் ஆடிட்டு இருந்தா உங்க தலை மேல ஏறி உட்காந்து மிளகா அரைக்க ஆரம்பிச்சிடுவா, பாத்துக்கோங்க.
அவ இங்க நம்ம வீட்டுக்கு வாழ தானே வந்திருக்கா, அதுவும் ஒன்னும் இல்லாம வெறும் கைய வீசிட்டு வந்திருக்கா. நாம சொல்றத கேட்டு அடங்கி உடங்கி மூளையில கிடக்க சொல்லாம அவ சொல்றத கேட்டு நீங்க ஆடிட்டு இருக்கீங்க. ரேகா வீட்டு ஆளுங்களை இங்க வரக்கூடாதுன்னு சொன்னாலாமே, அத சொல்ல அவ யாரு? இதுக்குதான் நான் அன்னைக்கே சொன்னேன், கல்பனாவை கல்யாணம் செஞ்சு வச்சிருந்தா அவ நாம சொல்றதை கேட்டு அடங்கி நடந்து இருப்பா. எதிர்த்து பேசவோ நமக்கு உத்தரவு போடவோ யோசிக்க கூட அவளால் முடியாது. ஆனா இவ என்னவோ எலிசபெத்து மகாராணி மாதிரி போடுற உத்தரவுக்கு நீங்க எல்லாம் தலையாட்டிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. அப்படி என்ன பெரிய தப்பு செஞ்சிட்டா கல்பனா என்று அகல்யா கத்தி கொண்டிருந்ததை எல்லாம் பொறுமையாக கேட்டவாறே படிகளில் இறங்கி வந்த ஆரா எதுவுமே நடவாதது போல அங்கிருந்த உணவு மேசையை நோக்கி நகர, திமிர பாத்தீங்களா அவளுக்கு என்று அதற்கும் அகல்யா சகுந்தலாவிடம் தன் ஆத்திரத்தை காண்பித்தார். அகல்யா வந்து பேச துவங்கியது முதலே யார் சொல்லி இவள் இங்கு வந்திருக்கிறாள் என கண்டுபிடித்து கொண்டிருந்த சகுந்தலா அவளுக்கு பெரிதாக பதிலளித்து இதை பெரிய பிரச்சனையாக மாற்ற வேண்டாம் என்று நினைத்தே எதையும் பேசிக்கொள்ளாமல் அமர்ந்திருந்தார். இப்போது ஆராவும் அப்படியே கண்டு கொள்ளாமல் செல்வதை கண்டதும் அகல்யா அவளை ஆத்திரத்தோடு முறைத்து கொண்டிருக்க ஆராவின் பின்னேயே அனைத்தையும் கேட்டவாறு இறங்கி வந்த ஆனந்தும் இதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் உணவு மேசையை நோக்கி சென்றவாறே, சாப்பிட்டீங்களாக்கா, வாங்க சாப்பிடலாம் என அழைத்தான். என்ன தம்பி பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நான் என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலா இங்க வந்திருக்கேன் என ஆனந்திடம் பாய்ந்தார் அகல்யா. அதில் அப்படியே அமராமல் சிறு அதிர்வோடு திரும்பி அகல்யாவை பார்த்தவன், நான் எப்போக்கா அப்படி சொன்னேன், சாப்பிட வாங்கன்னு தானே கூப்பிட்டேன் என்றான் ஆனந்த். அதை தான்ப்பா நானும் கேட்குறேன், இங்க மூச்சை பிடிச்சுக்கிட்டு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், பொறுமையா எல்லாத்தையும் கேட்டுட்டு சாப்பிடவான்னா என்ன அர்த்தம் என அகல்யா கேட்கவும், நான் எப்பவோ நீங்க இங்க வந்தா கேட்கறது தானேக்கா, புதுசா ஏன் எப்படியெல்லாம் பேசுறீங்க என்றான் ஆனந்த். ஆனா இங்க எல்லாம் எப்பவும் போல நடக்கலையே, நிறைய புதுசா நடக்குதே என்று அகல்யா ஆராவை முறைத்து கொண்டே பேசவும், இங்க இவ்வளவு நடந்தும் அதை பற்றிய அக்கறையே கொஞ்சமும் இல்லாமல் தன் போக்கில் எடுத்து வைத்து கொண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தாள் ஆரா. அது வேறு அகல்யாவை அதிகம் தூண்டிவிட போதுமானதாக இருக்க, இவ யாரு, இந்த வீட்டுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு முடிவு செய்ய என்று அகல்யா எரிச்சலோடு கேட்கும்போதே வேகமாக சாப்பிட்டு முடித்து எழுந்திருந்த ஆரா ஆனந்தை பார்த்து, இன்னும் நீங்க சாப்பிடலையா, காலேஜுக்கு நேரமாச்சு எனவும், திமிர பாத்தியா தம்பி, எல்லாம் நீ கொடுக்கிற இடம், நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அதை கொஞ்சமும் மதிக்காம உன்னை கிளம்புன்னு சொல்றானா அதுக்கு என்ன அர்த்தம், அவ உன்னையும் மதிக்கல என்னையும் மதிக்கல என்றாள் அகல்யா. அட ஏண்டி காலங்காத்தால மூச்சை பிடிச்சு பேசிட்டு இருக்க, ஆராவுக்கு காலேஜுக்கு நேரமாகுது, அதனால கிளம்ப சொல்றா என சகுந்தலா அதை வெகு சாதாரணமாக கூறவும், இப்படி நீங்க அவ பேசுறதுக்கெல்லாம் சிஞ்சாங்க அடிச்சுட்டே இருங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களையே என்னடி சங்கதின்னு கேக்குறாளா இல்லையான்னு பாருங்க. எப்படி இருந்த வீடுமா இது, இன்னைக்கு ஆளுக்கு ஒரு மூலையில மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம். இதெல்லாம் எதனால, யாரால? இவ இந்த வீட்டுக்குள்ள கால் வச்ச நேரம் எதுவுமே விளங்கல என்று உச்சபட்ச கோபத்தோடு அகல்யா கூறவும், அக்கா என ஆனந்தின் குரல் அகல்யாவை வேகமாக இடையிட்டு நிறுத்தி இருந்தது. இந்த நேரம், காலம், ராசி இதெல்லாம் எந்த அளவுக்கு வலிய கொடுக்கும்னு நல்லா அனுபவிச்சு உணர்ந்த நீயே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்ப தப்புக்கா என்றான் கண்டிப்பான குரலில் ஆனந்த். ஆனந்தின் இந்த நிதானமான குரலிலான கண்டிப்பு வார்த்தைகள் சரியாக அகல்யாவை குறிப்பார்த்து தாக்கி இருக்க, மனதளவில் லேசாக அகல்யாவையும் அது அசைத்து பார்த்திருந்தது. ஆனாலும் அதை வெளிப்படுத்தி கொள்ள விரும்பாதவள், பாத்தியா அவளுக்காக என்னையே திட்டுற அளவுக்கு உனக்கு மந்திரம் போட்டு வச்சிருக்கா இல்ல, அப்படி மயக்கிட்டா தம்பி உன்ன, இனி நாங்க எல்லாம் இந்த வீட்டுக்கு வரவே முடியாது போல என்று தாங்க முடியாத கோபத்திலும் எரிச்சலிலும் அகல்யா கத்தி கொண்டிருக்க, எனக்கு நேரம் ஆகுது, நான் வெளியே இருக்கேன், நீங்க பேசி முடிச்சிட்டா அங்க வாங்க என்று ஆரா அங்கிருந்து வெளியேற முயன்றாள். இல்ல இல்ல, இதோ நானும் வரேன் என ஆனந்த் அவளின் பின்னேயே செல்ல முயல, ஆனந்த் நில்லு, நீ எங்கேயும் போகக்கூடாது, நான் சொல்றேன், நீ இன்னைக்கு எங்கேயும் போகக்கூடாது. ஏன் கார் இல்லாம அவ காலேஜுக்கு போக மாட்டாளா? அப்படியே போய் படிச்சு கலெக்டர் ஆக போறா. அவளுக்கு நீ டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்க. இவ்வளவு நாள் என்ன ஹெலிகாப்டர்ல போய் இறங்கினா? இன்னைக்கு எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். உனக்கு யாரு முக்கியம், நாங்களா இல்ல அவளா என்று ஆனந்தின் கையை பிடித்து கொண்டு அகல்யா பிரச்சனையை பெரிதாக்க முயன்றாள். பைத்திய மாதிரி உளறிட்டு இருக்காதே அகல், நீ வேற ஆரா வேற. அவன் வாழ்க்கையில உனக்கான இடம் வேற, அவளுக்கான இடம் வேற. இரண்டும் ஒண்ணு இல்ல. இரண்டுமே அவன் வாழ்க்கையில முக்கியமான உறவுதான். உனக்காக அவளையோ அவளுக்காக உன்னையோ அவனால விட்டு கொடுக்கவும் முடியாது. விட்டு கொடுக்கிற ஆளும் என் மகன் கிடையாது என்றார் சகுந்தலா. போதுமா, நீங்க பூசி முழுகி பேசினது எல்லாம் போதும். இத்தனை வருஷம் கூடவே பிறந்து வளர்ந்த நாங்க முக்கியமா இல்ல நேத்து வந்த அவ முக்கியமான்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். எங்களை விட அவதான் இப்போ முக்கியமா போயிட்டா போல. அவ சொல்றதுக்கு தான் இவன் தலையாட்டுறான், எங்களையெல்லாம் இப்போ கண்டுக்கிறதே இல்ல என்று அகல்யா அழ துவங்கவும் அவ்வளவு நேரம் இருந்த உறுதி ஆனந்திடம் லேசாக ஆட்டம் காண துவங்கியது. அக்கா இல்ல, எனக்கு எப்பவுமே நீங்க எல்லாம் தான் முக்கியம். ஆனா ஆராவும் என ஆனந்த் துவங்கவும், பாத்தியா பாத்தியா, நாங்க தான் முக்கியம்னு உன்னால இப்போ கூட சொல்ல முடியல பாத்தியா, அந்த அளவுக்கு அவ உன்னை மயக்கி வச்சிருக்கா, அப்படிதானே என்று அழுகையோடு கேட்டாள் அகல்யா. அதற்கு மேல் அங்கு நின்று இந்த நாடகத்தை எல்லாம் பார்க்கும் பொறுமை இல்லாமல் ஆரா விறுவிறுவென வெளியேற தன் கைகளை பிடித்து கொண்டிருக்கும் அகல்யாவிடம் இருந்து அதை விலக்கி கொண்டு செல்ல முடியாமல் தவிப்போடு ஆராவையே பார்த்தபடி நின்றிருந்தவன் சகுந்தலாவை நோக்கி திரும்ப, நீ போ ஆனந்த், ஆராவுக்கு நேரமாகுது என சகுந்தலா சொல்லவும், இல்ல நான் விடமாட்டேன், ஒன்ன நான் விடமாட்டேன் என்பது போல ஆனந்தின் கைகளை இன்னும் இறுக்கமாக பற்றி கொண்டாள் அகல்யா. அகல்யாவை உதறிவிட்டு செல்ல ஆனந்துக்கு ஒரு நொடி ஆகாது. ஆனாலும் அதை செய்ய விரும்பாமல் அக்கா ப்ளீஸ் என்று கூறியவாறு தன் கையை இறுக பற்றியிருந்த அகல்யாவின் கரத்தை ஆனந்த் விலக்க முயலவும் எங்கிருந்துதான் அவ்வளவு ஆத்திரமும் வெறியும் அகல்யாவுக்குள் எழுந்ததோ தெரியவில்லை. தன்னிடம் இருந்து விலக முயன்ற ஆனந்தை முந்திக் கொண்டு வெளியில் ஓடியவள் அங்கு காருக்காக கூட காத்திருக்காமல் வெளிவாயிலை நோக்கி சென்று கொண்டிருந்த ஆராவின் முன் சென்று வழியை மறிப்பது போல் நின்று, ஏய் நில்லுடி, உனக்கு எவ்வளவு தைரியமும் திமிரும் இருந்தா என்கிட்ட இருந்து என் தம்பிய பிரிக்க பாப்ப. நான் பேசிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சும் எப்படி நீ அவனை வெளியில வான்னு கூப்பிடுவ என்று அவளின் கையில் இருந்த புத்தகங்களை பிடித்து இழுத்து அகல்யா சண்டையிட முயல, உங்க தம்பிய நான் ஏன் கூப்பிட போறேன், எனக்கு உங்க தம்பி கூட என்ன வேலை என்றிருந்தாள் ஆரா. அடேய் அப்பா, என்னம்மா நடிக்கிற, இப்போதான் உள்ள அவனை வா போலாம்னு கூப்பிட்ட, இங்க வந்து நான் ஏன் கூப்பிட போறேன், எதுக்கு கூப்பிட போறேன்னு வசனம் பேசுற, வெக்கமா இல்ல? இப்படிப்பட்ட உன்னை போய் அவங்க கண்ணை மூடிட்டு நம்புறாங்களே, எங்க என்னை பார்த்து சொல்லு, நீ என் தம்பிய கூப்பிடல என்றாள் தீர்க்கமான குரலில் ஆராவின் முகத்தை பார்த்து அகல்யா. அதற்கு எந்த மாற்றமும் இல்லாத அதே குரலில் ஆரா இல்லை என்று பதிலளிக்கவும், நீ கூப்பிடல அப்படிதானே என மீண்டும் அழுத்தம் திருத்தமாக அகல்யா மீண்டும் கேட்கவும், ஆமா நான் உங்க தம்பியை எங்கேயும் கூப்பிடல, என் புருஷனை தான் கூப்பிட்டேன். உங்க தம்பிய கூப்பிடுற உரிமை வேணும்னா எனக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா என் புருஷனை கூப்பிடுற எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு, அதை தடுக்க உங்களுக்கு தான் எந்த உரிமையும் இல்லை என்ற ஆரா தன் புத்தகத்தை பற்றி இழுக்க முயன்று கொண்டிருந்த ஆராவின் கைகளை வேகமாக தட்டிவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள் ஆரா.